இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
எரேமியா பதினேழாம் அதிகாரம் ஒன்பதாம் திருவசனம். இதயமே அனைத்திலும் வஞ்சகம் மிக்கது, அதனை நலமாக்க முடியாது, அதனை யார்தான் புரிந்து கொள்வர்? இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். தினமும் நேரம் ஒதுக்கி ஜெபிக்கின்றீர்களா? ஆண்டவரோடு வாழ்கின்றீர்களா? கட்டாயம் நீங்கள் அதை செய்ய வேண்டும். எப்படி சுவாசிக்க காற்றும் உண்ண உணவும் குடிக்க நீரும் நாம் உயிர் வாழ்வ தேவையானவைகளோ, அதுபோல நம் இதயத்தில் எழும் கெட்ட எண்ணங்களையும் மதிகேடான செயல்களையும் நாம் மேற்கொள்ள வேண்டுமானால் நம் ஆன்மா பலமாக இருக்க வேண்டும். ஆன்மாவிற்கு தேவை ஜெபமும் இறை வார்த்தையையும் கேட்பதுதான். இன்றைய நாள் நம் இயேசு கிறிஸ்து நம்மோடு பேசும் வசனம் என்னவென்றால், இதயமே அனைத்திலும் வஞ்சகம் மிக்கது, அதனை நலமாக்க முடியாது, அதனை யார்தான் புரிந்து கொள்வர்? கடலின் ஆழத்தை கூட அளந்து விடலாம், ஆனால் ஒருவரின் இதயத்தில் என்ன இருக்கின்றது என்பதை யாராலும் அறிய முடியாது என்ற பாடல் வரிகளை நாம் கேட்டிருப்போம். அது உண்மைதான். உங்கள் உள்ளத்தில் இந்த நிமிடம் என்ன எண்ணங்கள் ஓடுகின்றது என்பது உங்களுக்கு மட்டுமே வெளிச்சம். அந்த இதயத்தில் வஞ்சகமான எண்ணங்கள் தோன்றலாம், இச்சைக்குரிய எண்ணங்கள் வரும், சில நேரத்தில் கிறுக்கான கேடான செயல்களும் கூட செய்யும்படி உங்களை தூண்டும். யாரும் தான் வீட்டில் இல்லையே, ஆபீஸில் இல்லையே, யாரும் தான் உன்னை கண்காணிக்க இல்லையே, இதை செய்து பார் என்று உங்களை தூண்டும். லஞ்சம் வாங்கி பார் என்று தூண்டும். அதற்குத்தான் வசனம் கூறுகின்றது, இதயத்தை நலமாக்க முடியாது, அதனை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது என்பதாய். ஆனால் அதற்கும் ஓர் வழி இருக்கின்றது. அனுதினமும் இயேசுவிடம் விடாமல் விசுவாசத்துடன் ஜெபிப்பது, முந்த முந்த தேவ காரியங்களுக்கும் பக்தி முயற்சிகளுக்கும் உங்கள் வாழ்க்கையில் இடம் கொடுப்பது.
அப்படி நீங்கள் செய்வதால், தொடர்ந்து தேவனின் வார்த்தையை கேட்பதால் அந்த உயிருள்ள வசனம் உங்கள் உள்ளத்தில் பேசும். தீய எண்ணங்களை தலை தூக்க விடாது. ஆனால் ஜெபம் இல்லாத, ஆண்டவருக்கு இடம் கொடுக்காத ஓர் வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்தால் உங்கள் இதயத்தில் கெட்ட எண்ணங்களும் செயல்களும் மட்டுமே நிறைந்திருக்கும். உங்கள் உள்ளம் நேரத்திற்கும் இடத்திற்கும் மனிதர்களுக்கும் ஏற்றவாறு மாறிக்கொண்டே இருக்கும். ஒன்றை விட ஒன்று எப்போதுமே நல்லதாகத்தான் தெரியும். தன்னிடம் இருப்பதை விட மற்றவர்களிடம் இருப்பது அழகாக தோன்றும். அதற்காக மனம் ஆசைப்படும். எனவே உங்கள் இதயத்தின் எண்ணங்களை குறித்து எப்போதும் கவனமாய் எச்சரிக்கையாய் இருங்கள். அதற்காக தேவனிடம் ஜெபிக்கலாமா? வஞ்சகம் மிக்க எங்கள் இதயத்தை குறித்து நாங்கள் கவனமாய் இருந்து ஜெபத்தின் மூலமும் உமது திருவசனத்தை படித்து அதன்படி வாழ்வதன் மூலமும் எங்கள் இதயத்தை நலமானதாக்க எங்களுக்கு உதவும் இயேசுவே.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.